உள்ளூர் செய்தி முதல் சர்வதேச செய்தி வரை உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் தமிழ் டாட் காம் உடன்.
NEWS TAMIZH செய்திகளுக்காக தலைமை நிருபர் உங்கள் அமுதா.
கிலோமீட்டர் கிராஸ் பண்ணும்போது இயல்பாக ஏற்படக்கூடிய நீர்வாழ் உயிரினங்களுடைய தொல்லைகள் இருக்கும். அதற்கான பாதுகாப்பு அம்சங்களை நீங்கள் ஏற்பாடு பண்ணிருக்கீங்களா?
அது வந்து பாய்ச்சல் சன்னி மன்னார் வளைகுடாவில் மட்டும்தான் போயிட்டு அது டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். பாய்ச்சல் சன்னி மன்னார் வளைகுடாவில் மட்டும்தான் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும்.
இதில்
அதுக்கு ரெடி பண்ணியாச்சு. நான் தமிழ்நாடு கோஸ்டல் வந்து ஆயிரத்தி எழுபத்தாறு கிலோமீட்டர் இந்த கற்றுக்கு நாற்பத்தஞ்சு வருஷம் அந்த கோஸ்டலில் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதனால் அந்த பாய்ச்சல் சன்னி மன்னார் வளைகுடா. அதே போல் வந்து ஹார்பர் வரும்.
ம்
அது இல்லாத வந்து அனல் மின் நிலையம் வரும். அங்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஹாட் வாட்டர் வரும், கடல்லேருந்து வெந்நீர் வரும். அங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஆ அது கொஞ்சம் தள்ளி வந்து தான் நம்ம
உயிரினங்கள் இருக்கிற சா
ப்ராஹிபிட்டட் ஏரியாஸ்ல ஸ்விம்
அதெல்லாம் அது கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் ஏரியாலாம் இருக்குது. அதெல்லாம் இருக்குது. கூடங்குளம் அனல் மின் நிலையம் இருக்கு இல்லைங்களா, அதே மாதிரி காரைக்கால் துறைமுகம் இருக்குது.
ஆமாம்.
அதே மாதிரி பரங்கிப்பேட்டை பக்கத்தில் ஒரு பவர் பிளான்ட் இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து தள்ளி தான் அதெல்லாம் நம்ம சர்வே பண்ணி தான் சொல்லுவோம்.
இந்த பார்ட்டிசிபென்ட் வந்து என்ன என்ன ஏஜ் குரூப்பில் இருக்காங்க மேடம் இதில்?
சார் ஃபர்ஸ்ட் லெவன் இயர்ஸ்ல ஸ்டார்ட் பண்ணுறாங்க. லெவன் இயர்ஸ்ல thirty one years range. Eleven இயர்ஸ்ல ஒரு ஒரு குழந்தை, டுவெல் இயர்ஸ்ல ரெண்டு குழந்தைங்க, தேர்ட்டீன் இயர்ஸ்ல ஒரு குழந்தை, ஃபோர்டீன் இயர்ஸ், எல்லா ஏஜ் குரூப்லையுமே இருக்கிறாங்க சார்.
ஒரு பெண்கள் ஒரு ஒரு குழந்தை வந்து மாறுதல் தான். அதாவது ஒரு குழந்தை வந்து ஒரு நாளைக்கு மூணு கிலோமீட்டர் ரிலே. ஒரு முதல்ல பதினஞ்சு குழந்தை போவாங்க. அப்புறம் பதினஞ்சு மணி நேரம் போது அந்த முதல் குழந்தை பதினாறாவது அந்த குழந்தை வந்து அப்படியே போயிட்டே இருக்கும். ஒரு குழந்தை தான்
ஓ, ரிலே மாதிரிங்களா? ரிலே ரிலே தான்.
ரிலே தான். ரிலே ரிலே மாதிரி இல்லை, ரிலே.
ரிலே. ஆ, ரிலே ரிலே.
ஒரு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டரு.
ஒரு குழந்தை ஒரு நாளைக்கு மூணு கிலோமீட்டர்.
அப்போ அதுக்கடுத்து இன்னொரு குழந்தை,
ஆக்சுவலாக ஓப்பன் வாட்டர் மல்டி ஸ்டேஜ்
ஆ
அது மாதிரி சங்கிலி தொடர் தான்.
ஈவெண்ட் பண்ணுவாங்க சார். இது வந்து open water multi stage event பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே நாங்கள் இதுதான் பண்ணோம். அந்த அப்ரூவல் கொடுத்த உடனே தான் வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து கோஸ்டல் போகணும். கோஸ்டலில் போயிட்டு சார் கிட்ட போயிட்டு ரெக்கார்ட்ஸ் எல்லாமே, என்னென்ன சேஃப்டி மெஷர் ஃபாலோ பண்ணுறோம், லைஃப் கார்டு என்ன, என்னென்ன ப்ரோட்டோகால் எல்லாமே ஃபாலோ பண்ணி சப்மிட் பண்ணி தமிழ்.
குழந்தைகள், இந்த சிறப்பு வாய்ந்த குழந்தைகள் வந்து அறுநூத்தி நாலு கிலோமீட்டர் பதினோரு நாட்கள் ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபத்தில் துவங்கி சென்னை மெரினா கடற்கரையில் பதினைந்தாம் தேதி முடிக்கிறார்கள். ஐந்தாம் தேதி துவங்கி பதினைந்தாம் தேதி முடிக்கிறார்கள். ஏறக்குறைய பதினோரு நாட்கள் அவர்கள் தொடர்ந்து காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை கடலிலே நீந்தி வருகிறார்கள். அந்த ஆறு மணியிலிருந்து மாலை ஆறு மணியிலிருந்து இரவு மறுநாள் காலை ஆறு மணியிலிருந்து தங்கி மறுநாள் எங்கு அவங்க அவர்கள் சென்றடைகிறார்களோ அங்கிருந்து புறப்பட்டு நீந்தி வருகிறார்கள். அதை தொடர்ந்து ஒரு குழந்தை வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு வந்து நீந்தி தினமும் ஐம்பது கிலோமீட்டர் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் என்ற அளவில் ஒரு நாளைக்கு கடந்து அறுநூத்தி நாலு கிலோமீட்டரை வந்து உலக சாதனைக்காக, கின்னஸ் சாதனைக்காக அவர்கள் படைக்க இருக்கிறார்கள். ஒவ்வொரு குழந்தைகளும் குறைந்தது எட்டு ஆண்டுகள் முதல் பத்து ஆண்டுகள் அந்த நீச்சல் பயிற்சி பெற்றிருக்கிறார்கள். இவர்களுக்கு சிறப்பு பயிற்சியாக பயிற்சியாளர் சுரேஷ் அவர்கள் வந்து சிறப்பான பயிற்சி அளித்திருக்கிறார். அதற்கு மேலாக வந்து பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப அவங்கள வந்து எங்க குழந்தைங்க வந்து உலகத்துல சாதிக்கணும், இந்தியாவுல சாதிக்கணும், தமிழ்நாட்டுல சாதிக்கணும் அப்படின்ற ஒரு அதாவது ஒரு லட்சியத்தோட அவங்க வந்து அவங்க குழந்தைங்களை வளர்த்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த அளவுக்கு அந்த குழந்தைங்களை அவங்க வந்து இந்த சிறப்பான ஒரு பயிற்சியை கொடுத்து வெளி உலகத்துக்கு நாங்களும் எங்களாலையும் செய்ய முடியுன்றத அந்த முயற்சி எடுத்திருக்காங்க. அதனால இந்த நேரத்துல அவங்க நம்ம பாராட்ட கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா இந்த முதல் முதலா வந்து இந்தியாவிலும் சரி உலகத்திலும் சரி இந்த மாதிரி இந்த குழந்தைகள் வந்து ஒரு அறுநூறு கிலோமீட்டர் ஐநூறு கிலோமீட்டர் நீ நீந்தியதாக சரித்திரம் இல்லை. அந்த சரித்திரத்தை படைப்பதற்காக தான் இவர்கள் வந்து புறப்பட்டிருக்கிறார்கள். ஐந்து ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி புறப்பட்டு பதினைந்தாம் தேதி சென்னையில் மெரினா கடற்கரையில் நிறைவு செய்ய இருக்கிறார்கள். ஆகவே இவர்களை வெளி உலகத்துக்கு கொண்டு வர வேண்டிய கடமை பத்திரிகையாளரான உங்களிடத்துல இருக்குது. ஏன்னா இவங்க வெளி உலகத்துக்கு வந்த பிறகுதான், அதன் பிறகுதான் சாதனையை பற்றி உங்க பத்திரிகைகள்லாம் வந்த பிறகுதான் அவங்க சாதனையை புரிந்தார்கள் என்பது வந்து இந்த உலகத்துக்கு தெரியும். ஆகவே உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும். இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல இதயங்கள்லாம் உதவி பண்ணியிருக்கிறாங்க. இந்த இடத்தை கொடுத்து உதவி ஆயுஷ் அதனுடைய நிர்வாகி ரமணா அவர்களுக்கும் அவங்க மது மகள் மதுமிதா அவர்களுக்கும் இந்த சிறப்பு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கிற இந்த டீம் பேரண்ட்ஸ் பதினஞ்சு பேரண்ட்ஸ், அதாவது இவங்களுக்கு ஃபண்டே வந்து ஒவ்வொரு பேரண்ட்ஸும் ரெண்டு லட்சம் ரூபாய் அவங்களே வந்து கொடுத்துருக்குறாங்க. அதான் இதுல வந்து ரொம்ப சிறப்பு. ஏன்னா தான் பிள்ளை இந்த சாதனை பண்ணணுன்றதுக்காக அவங்களே முயற்சி எடுத்து வெளியில ஸ்பான்சர் கிடைக்குமோ கிடைக்காதுன்ற ஒரு பயத்துல முதல்ல அவங்களே வந்து முப்பது லட்சம் ரூபாய் ரெடி பண்ணி அதன் பிறகுதான் எல்லார்கிட்டும் போயிருக்காங்க. என்னை வந்து சந்திச்சாங்க. என்னுடைய தமிழ்நாடு கடற்கரை நான் வந்து ஏறக்குறைய நாற்பத்தைந்து ஆண்டுகாலம் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆயிரத்தி எழுபத்தாறு கிலோமீட்டர் எனக்கு தெரியும். அதனால அவங்களுக்கு ஒரே ஒரு உறுதி மட்டும் கொடுத்துக்கிறேன், உங்களுக்கு தங்கும் இடமும் இரண்டு வேளை சாப்பாடும் நான் வந்து உங்களுக்கு இலவசமா பண்ணி தரேன் அப்படின்ட்டு, நீங்க எத்தனை நாள் பதினஞ்சு நாள்ல இருபது நாள் இருந்தால் கூட நான் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கிறேன். அதனால் அதற்கான ஏற்பாடும் செய்து முடிச்சுட்டோம். ஆகவே இந்த குழந்தைகள் இந்த சாதனை செய்வதற்கு நீங்க எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும் இந்த நேரத்தில் நான் கேட்கிறேன்.
ஆகஸ்ட் பதினஞ்சு வந்து சென்னைக்கு வரணும் பிளான் பண்ணியிருக்கீங்க.
ஆமா ஆமாங்க, அது காலையிலே முடிஞ்சிருங்க.
அன்னைக்கு வந்து சுதந்திர தினம் கடை நிறைய கடைகள்
நாங்க சாயந்தரம் ஆறு மணிக்கு தான் கிடைக்கும். அதனால அது வந்து மக்கள் என்ன பெரிய எழுச்சி உண்டாகும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், சுதந்திர தினம்லாம் பதினோரு மணிக்கு முடிச்சுட்டு எல்லாம் அஃபீஷியல்லாம் போயிடுவாங்க. ஆனா நாங்க சாயந்தரம் ஆறு மணிக்கு தானே வரோம். அவங்க முன்பு நாங்க பின்பு.
ச- சரிங்க சார், உங்கள் பேர், பதவி?
நான் அன்பழகனார், தமிழ்நாடு மீனவர் பேரவை நிறுவனர் தலைவர்
நேம்?
அன்பழகனார்.
இது போன்ற நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் தமிழ் டாட் காம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் தமிழ் டாட் காம் உடன்.